ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, வாழ்க்கையை நல்லபடியாக வழி நடத்தி செல். சந்தோஷத்தில் சிரிக்கிறாய், ஆனால் இதே கஷ்டம் வந்தாலோ கலங்கி போய் விடுகிறாயே. அதனால் இரண்டையுமே ஒன்றாக எடுக்க பழகிக்கோ. சந்தோஷமும் கஷ்டமும் மாறி மாறி வந்து மறைந்து கொண்டேதான் இருக்கும். அதற்கேற்றாற்போல் வாழக் கற்றுக்கொள். நீயே முடிவை அவசரமாக எடுக்காதே. எல்லா சூழல்களையும் கடந்து வருகிறாய் நீ என எனக்கு தெரியும். கஷ்டம் என்று எதிலும் ஒதுங்கி போகாதே. கஷ்டத்தை கஷ்டமாக எடுக்காமல் அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு நிச்சயம் வழி இருக்கும். அதை மட்டும் சரியாக எடுத்து நடத்திவிடு. கஷ்டம் என்பது முதலில் கடினமாகத்தான் இருக்கும். பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுலபத்தை உணர ஆரம்பித்து விட்டால் உன் வாழ்க்கை அழகாக மாறிவிடும். நிச்சயம் உன் கஷ்டத்தில் சந்தோஷத்தை பார்ப்பாய், பார்க்கலாம். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. அதற்கேற்றாற்போல் நடந்து கொள் தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.